Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நாள் முழுக்க நம்ம பெருக்கிக்கிட்டே இருந்தாலும் சரி, நமக்கு இனி முதுகு வலிக்கவே வலிக்காது. கொஞ்ச நேரம் பெருக்கின உடனேயே நமக்கு வரக்கூடிய முக்கியமான பிரச்சனை என்னென்னா முதுகு வலியும் இடுப்பு வலியும். ஆனால் இனி எவ்வளோ நேரம் பெருக்கினாலும் சரி, நமக்கு இடுப்பும் வலிக்காது, முதுகும் வலிக்காது. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நிறைய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் ரேஷன் கடையில் வாங்கின பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம மாதந்தோறும் ரேஷன் கடையில் பொருட்கள் வாங்கணுன்னா கண்டிப்பாக நமக்கு ஒரு கிலோ அளவுக்கு துவரம் பருப்பு கொடுப்பாங்க. இப்போ இதே பாட்டில் நான் கடையில் வாங்கின பருப்பும் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த கடையில் வாங்கின பருப்பில் பாதி அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு அரை கிலோ அளவுக்கு இருக்கும். ரேஷன் கடையில் வாங்கின துவரம் பருப்பை நம்ம அப்படியே யூஸ் பண்ணும்போது சாம்பார் நமக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்காது. அதுக்கு பதிலாக நம்ம கடையில் வாங்கின பருப்பு கூட இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இதனால் நம்ம ரேஷன் கடையில் வாங்கின துவரம் பருப்பை வேஸ்ட் பண்ணாத மாதிரியும் இருக்கும். அதே சமயத்தில் சாம்பாரும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போது நாம் வச்சுருக்கிற இந்த துவரம் பருப்பு அதிக நாளுக்கு வண்டு, புழு, பூச்சிகள் இது எதுவுமே வராமல் இருக்கிறதுக்காக கொட்டாங்குச்சியில் இருக்கிற ஒரு சின்ன பீஸ் எடுத்து இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். இது சிரட்டை அப்படின்னு கூட சொல்லுவாங்கங்க. இந்த சின்ன பீஸ் இந்த மாதிரி போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இதில் அதிக நாட்களுக்கு புழு பூச்சிகள் வராமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் ஒரு பாட்டிலில் கொஞ்சமாக வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம வறுத்த வேர்க்கடலையை இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுருக்கும் போது சீக்கிரமாக நமத்து போயிடும். வறுத்த வேர்க்கடலைன்னு மட்டும் கிடையாது, கிறிஸ்பியாக இருக்கக்கூடிய சிப்ஸு, முறுக்கு இந்த மாதிரி பொருட்களை எல்லாம் இந்த மாதிரி பாட்டிலில் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா சின்ன ஒரு கேப்பு கிடைச்சா கூட சீக்கிரமாக நமத்து போயிடும். இந்த மாதிரி நமத்து போகாமல் இருக்கிறதுக்காக சின்னதாக இந்த மாதிரி ஒரு ரப்பர் பேண்ட் எடுத்துக்கலாம். இந்த பாட்டிலில் இந்த இடத்துல இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். நம்ம ரெண்டு ரப்பர் பேண்ட் எடுத்துக்கணும். இந்த மாதிரி போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்படி நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சோன்னா கொஞ்சம் கூட அதில் கேப் இருக்காது. இதனால் நம்ம ரொம்ப நாளுக்கு அப்படியே வச்சுருந்தா கூட இது நமத்து போகாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. அதிக நாளுக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கணும் அப்படின்னா பாட்டிலில் இந்த மாதிரி நம்ம ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுக்கலாம். நம்ம வீட்டில் எலுமிச்சை சாதம் செஞ்சாவோ அல்லது ஜூஸ் எடுத்தாவோ இந்த மாதிரி நிறைய எலுமிச்சை தூள்கள் மிச்சமாக இருக்கும். இந்த எலுமிச்சை தூள்கள் எல்லாமே நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுருந்ததான். இதை நான் ஒரு மிக்சி ஜாரில் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி அரைச்சிட்டு அதுக்கப்புறமா இதை வடிகட்டி எடுத்துட்டேன். இந்த தண்ணியில் ஒரு டீஸ்பூனுக்கு பேக்கிங் சோடா போட்டேன். அதே மாதிரி ஒரு டீஸ்பூனுக்கு பவுடர் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் செம்மண் தான். சப்போஸ் உங்களுக்கு செம்மண் கிடைக்கல அப்படின்னா செங்கட்டிகளை குட்டி குட்டியாக உடச்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு கல் வச்சு தட்டினோன்னா இந்த மாதிரி பவுடராக கிடைக்கும். இந்த தண்ணியில் போட்டு நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்ச நேரத்துலேயே இந்த மண் ஃபுல்லாகவே அந்த தண்ணியெல்லாம் ஊறிக்கும். இப்போ நான் கொஞ்சம் பாத்திரம் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த பாத்திரம் தீஞ்சு போன பாத்திரம் தான்.
நாம் டீ போடும்போதோ அல்லது வேறு ஏதாவது சமையல் பண்ணும்போதோ பாத்திரங்கள் அடி பிடிக்கவோ அல்லது தீஞ்சு போகிறதுக்கோ நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி அடி பிடிச்சி போகிற பாத்திரங்களை நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம். ஆனால் இந்த மாதிரி மண் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம எப்பயாவது இந்த மாதிரி அடி பிடிச்சி போன பாத்திரங்களை க்ளீன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது இந்த மண் வச்சு நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாங்க. இந்த மண்ணில் நம்ம ரெண்டு டீஸ்பூன் எடுத்து போட்டுட்டு ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு லைட்டாக தேய்ச்சி கொடுத்தாவே போதும், ரொம்ப ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ண முடியும். இதே மண்ணால் நம்ம சாமிக்கு விளக்கேற்றுற விளக்குகளை கூட ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி பித்தளை பாத்திரங்கள், செம்பு பாத்திரங்கள், எவர் சில்வர் பாத்திரங்கள், இந்த பாத்திரங்கள் எல்லாம் ரொம்ப கரை பிடிச்சிருக்குது அப்படின்னா இந்த மண் வச்சு ரொம்ப ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணி எடுக்க முடியும். இப்போ பாருங்கள், நான் ஒரு நிமிஷம் தான் தேய்ச்சேன், ரொம்ப ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துட்டோங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு தடவையாவது இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுங்க. இப்போ நான் ஒரு வேஸ்ட் பாட்டில் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். நான் கம்ஃபர்ட் வாங்கும்போது இந்த மாதிரி பாட்டில் நமக்கு கிடைக்கும். இந்த பாட்டிலுக்கு பதிலாக எந்த வேஸ்ட்டு பாட்டில் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் மேல் பகுதியில் மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டேன். அதே மாதிரி மேல் பகுதியில் நம்ம வந்து ஒரு சின்ன ஓட்டையும் போட்டு வச்சுருக்கிறோம். நாம் இந்த மாதிரி எந்த இடத்துல வேணாலும் இதை ஹேங் பண்ணி வைக்கிறதுக்கு இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். சப்போஸ் இந்த மாதிரி ஆணி இல்லை அப்படின்னா அதே இடத்துல நம்ம நூல் கட்டி ஒரு ஜன்னல் ஓரத்தில் கூட கட்டி வச்சுக்கலாங்க. நாம் பொருள் வாங்கும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன பிளாஸ்டிக் கவர் கொடுப்பாங்க. இந்த பிளாஸ்டிக் கவரை நம்ம வச்சுட்டு எப்பயாவது ஒரு எமர்ஜென்சிக்கு எடுத்து யூஸ் பண்ண தான் செய்வோம். இந்த பிளாஸ்டிக் கவர்லாம் நம்ம எங்கேயாவது போட்டு வைக்காமல் இந்த மாதிரி ஒரு பாட்டிலை ஹேங் பண்ணி வச்சுட்டு உள்ளே இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். பார்க்குறதுக்கு இந்த பாட்டில் சின்னதாக இருந்தாலும் இதில் நாம் இருபத்தஞ்சிலேருந்து முப்பது கவர் கூட போட்டு வச்சுக்கலாம். எப்பயாவது நமக்கு இந்த கவர் தேவைப்படும் போது இந்த பாட்டிலோட மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு ஒவ்வொரு கவராக நாம் எடுத்துக்கலாங்க. எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இந்த பாட்டிலேருந்து நமக்கு தேவைப்பட்ட கவரை எடுத்த உடனேயே இந்த மாதிரி மூடி வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணியும் வச்சுக்கலாங்க. நம்ம குப்பையில் போடக்கூடிய இந்த பிளாஸ்டிக் பாட்டிலே நம்ம வீட்டு ஓரத்தில் இந்த மாதிரி ஹேங் பண்ணி வச்சுட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் கொஞ்சமாக கொட்டாங்குச்சிகள் அப்படிங்கிற சிரட்டைகள் எடுத்து வச்சுருக்கேன். மூணு சிரட்டைகள் எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம வீட்டில் தேங்காய் யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு இந்த மாதிரி சிரட்டைகளும் இருக்கத்தான் செய்யும். இந்த சிரட்டையில் ஒரே ஒரு சிரட்டை மட்டும் எடுத்து கேஸ் அடுப்பில் வச்சு நல்லா சூடு பண்ணிட்டேன். கொஞ்ச நேரத்திலே இது நல்லா பற்றி எரிய ஆரம்பிக்கும். இதை நம்ம கேஸ் அடுப்பில் அப்படியே வச்சுட்டு நல்லா பற்ற வைக்கக்கூடாது. ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி எடுத்து வச்சிடணும். அஞ்சு நிமிஷத்துலேயே இது நல்லா பற்றி எரிய ஆரம்பிக்கும். சப்போஸ் இது இடையில நின்றுச்சு அப்படின்னா மறுபடியும் ஒரு தடவை நல்லா சூடு பண்ணிட்டு நம்ம பற்ற வைக்கலாம். நல்லா பற்றி எரிஞ்சதுக்கு அப்புறமா இது நல்லா சாம்பல் ஆகிடும். ஒரே ஒரு கொட்டாங்குச்சி தான் நான் இன்றைக்கி எரிய வச்சேன். அதில் எனக்கு இந்த அளவுக்கு கறி கிடச்சிருக்குது பாருங்கள். இந்த கறியை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு கூட நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். அல்லது கையிலேயே கூட இந்த மாதிரி நல்லா நசுக்கி விட்டுக்கலாம். நம்ம கையில் நசுக்கி விட்டோம்னா கையில் நிறைய கறி படும். நம்ம கொஞ்சம் நிறைய இருந்ததுன்னா மிக்சி ஜாரில் போட்டு கூட பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட தலைக்கு யூஸ் பண்ணக்கூடிய எந்த எண்ணெய் இருந்தாலும் அந்த எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி பேராஷூட் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இந்த கறியை நம்ம கையிலேயே நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்பூன் வச்சு கூட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம கையிலேயே மிக்ஸ் பண்ணும்போது கையிலேயே நமக்கு இந்த மாதிரி நல்ல டார்க் கலரில் நல்ல கருப்பாக வந்துடும் நமக்கு. ஒரு ப்ரெஷ் வச்சு இதில் இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். ப்ரெஷ்ஷு ஃபுல்லாக அப்ளை பண்ணுற மாதிரி ஃபுல்லாக இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கணும். நம்ம எப்போயாவது வெளியே கிளம்புறதுக்கு முன்னாடி நம்ம இந்த மாதிரி தலையில் இதை அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. சப்போஸ் நம்ம வந்து எப்போயாவது டை அடிக்க மறந்துட்டோம், இல்லை நமக்கு டை அடிக்கிறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா இதை வந்து ஒரு டை மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இதை தலையில் தேய்ச்சிட்டு கையில் இது ஒட்டிக்குமோ இல்லை மூஞ்சி ஃபுல்லாக இது இந்த கருப்பு கருப்பாக வந்துடுமோ அப்படின்னு பயப்படவே தேவையில்லை. ஜஸ்ட்டு நம்ம இதை தேய்ச்ச உடனேயே இது நல்லா காய ஆரம்பிக்கும். தேய்ச்சி முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம கை வச்சு தேய்ச்சி பார்த்தோம்னா நம்ம கையில் அந்த கருப்பு கருப்பாக எதுவுமே வராமல் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இது ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட். நமக்கு எவ்வளோ வெள்ளை முடிகள் இருந்தாலும் சரி, எல்லா வெள்ளை முடிகளையுமே இது கருப்பாக மாற்றிடும். இப்போ ஃபுல்லாகவே நான் அடித்ததுக்கு அப்புறமா நான் உங்களுக்கு கை வச்சு தேய்ச்சி காமிக்கிறேன். அந்த கையில் எதுவுமே ஒட்டாதுங்க. ஜஸ்ட்டு ஒரே ஒரு கொட்டாங்குச்சி இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போ வேணாலும் ஒரு எமர்ஜென்சிக்கு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். சின்னதாக ஒரு குச்சி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் நீளமாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் வேஸ்ட்டாக இந்த ஒரு பொருள் இருந்தது, அந்த பொருள் நான் வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போது நம்ம பெருக்கிறதுக்காக இந்த மாதிரி துடைப்பம் கூட யூஸ் பண்ணுவோம். நம்ம பெரும்பாலும் வெளிப்பகுதியில் பெருக்கணும் அப்படின்னா இந்த துடைப்பம் தான் யூஸ் பண்ணுவோம். அதுவுமே நம்ம கொஞ்ச நேரம் பெருக்குனா கூட இடுப்பு வலி முதுகு வலியால் ரொம்பவே கஷ்டப்படுவோம். நமக்கு எவ்வளோ வயசானாலும் சரி, நாம் முதுகு வலியே இல்லாமல் ரொம்ப ஜாலியாக நாம் இனி பெருக்கலாம். அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். இப்போ இந்த துடைப்பத்தில் நடுப்பகுதியில் இந்த மாதிரி ஒரு ஓட்டை மாதிரி ஒன்று இருக்கும். நாம் எடுத்து வச்சுக்கக்கூடிய இந்த குச்சியை இந்த மாதிரி இடத்துல நம்ம சொருகி வச்சுக்கலாங்க. இந்த குச்சியை நாம் வந்து சொருகும்போது இது ரொம்ப டைட்டாகிடும் நமக்கு. இப்போது இந்த மாதிரி சொருகி வச்சதுக்கு அப்புறமா இந்த துடைப்பத்தை பார்க்குறதுக்கே ரொம்ப நீளமாக இருக்கும். நாம் நின்றுக்கிட்டே பெருக்கலாம். கொஞ்சம் கூட குனியணும் குனிஞ்சு பெருக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. நின்றுக்கிட்டே நாம் எவ்வளோ நேரம் வேணாலும் பெருக்கலாங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப ஈஸியும் கூட. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.